Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் பழைய ஓய்வூதியம் பற்றி ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க தமிழக அரசு. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு அரசு ஊழியர்களுக்கு தற்போது புதிய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. ஆனால் அரசு ஊழியர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தையே தொடர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கின்றனர். ஆனால் அரசு இதற்கு அதிக செலவீனம் பிடிக்கும் என்பதால் இதனை காலம் தாழ்த்தியே வருகிறது. ஆனால் திமுக அரசு வாக்குறுதியின் போதே பழைய பென்ஷன் திட்டமானது கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்நிலையில் சட்டமன்ற தேர்தல் வந்து அடுத்த முறையே வர இருக்கிற நிலையில் தற்போது அதற்கான கோரிக்கையும் சூடு பிடிச்சிருக்கு. ஸோ இதனால் கருத்து கேட்பு கூட்டமும் நடைபெற்று வருகிறது. நான்கு சுற்று பேச்சுவார்த்தை கருத்து கேட்பு கூட்டத்துக்கு அடுத்து முக்கியமான முடிவு எட்டப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்காக ககன்தீப் சிங் பேடி தலைமையில் ஒரு குழுவும் அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த குழு அளிக்கும் அறிக்கையின் அடிப்படையிலே முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இனி விரைவிலேயே இதற்கான திட்டமும் கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.